ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெண்ணுக்கு என்ன கோளாறுன்னே தெரியலை. காலையில் 10 மணி வரை தூங்குறா. வேலையே செய்யறதில்லை. அடிச்சாலும் உடம்பில் உரைக்கிறதில்லை. உற்சாகமாக இல்லை. 10 டாக்டர்களிடம் காண்பித்தாகிவிட்டது. எந்த மாறுதலும் இல்லை. கல்யாணம் செய்து கொடுத்துடணும்னு யோசனையும் இருக்கு. எவன் வந்து கட்டிப்பான்? பெரியவா அனுகிரகம் பண்ணணும். அலோபதி வைத்தியத்தை நிறுத்த சொன்னார்கள் பெரியவாள். காஞ்சிபுரத்தில் உள்ள பெரிய சித்த வைத்தியர் சித்த சபை என்பவரிடம் வைத்தியம் செய்து கொள்ள சொன்னார்கள். சித்த சபை வைத்தியசாலைக்கு போனார்கள். வைத்தியர் சித்த சபை பெரியவாள் தன்னிடம் ஒரு நோயாளியை அனுப்பி வைத்து மருத்துவம் செய்து கொள்ள சொல்லியிருக்கிறார்களே என்று ஆச்சரியப்பட்டார். காரணம், அவர் பரம நாஸ்திகர். இந்த நித்திரை பெண்ணை தன் வைத்தியசாலையில் தங்க வைத்து சிகிச்சை தொடங்கினார். பெண்ணுக்கு உணவு பச்சை காய்கறிகாய், பழங்கள், பச்சை பால் இவைதான். அக்னியில் பக்குவமான எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது. அப்படியே 10 நாள் போல சிகிச்சை நடந்ததும் அந்த பெண்ணுக்கு பூரண குணமாகிவிட்டது. எடையும் குறைந்தது. சித்த சபைக்கு நன்றி சொல்லிவிட்டு பெரியவாளிடம் தரிசனத்துக்கு வந்தார்கள். பெரியவாளுடைய கிருபையினால் பெண் நல்லபடியாகி விட்டாள். திருச்சி அன்பர் கூறினார், நான் என்ன பண்ணினேன், வைத்தியர் அல்லவா மருந்து கொடுத்தார் என்று கூறிவிட்டார். கல்யாணம் ஆகணும் அன்பர். நிறைய குங்கும பிரசாதம் கொடுத்தார்கள். பல மாதங்களுக்கு பிறகு அந்த நித்ராதேவி தரிசனத்துக்கு வந்தாள் புருஷன் குழந்தையுடன். பெரியவா குழந்தையை கடாட்சித்தார்கள். முழிச்சுருக்கானே, தூங்குறானோ இல்லையோ பெரியவா. குடும்பமே ஆனந்தத்தில் மூழ்கியது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.